பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக வந்து நம்ம தமிழ்நாடு ஆர்டிஐ ஆர்வலர் இயக்கத்தில் பயணிக்கக்கூடிய தம்பிங்கெல்லாம் தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் பயங்கரமாக சக்ஸஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதிவு பண்ண ஆர்டிஐக்கெல்லாம் தற்போது வழக்கு விசாரணை வந்துக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு வழக்குமே ரொம்ப அற்புதமான வழக்காக இருக்குது. தொடர்ச்சியாக வந்து வழக்கு சம்மந்தமாக நம்ம வீடியோவாக பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது ஆணையம் போய் வெற்றி பெற்று பதிவு பண்ண ஒவ்வொரு உறவுகளை சம்மந்தமாக நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் நேற்று வந்து தட்சிணாமூர்த்தி சம்மந்தம் நம்ம பேசியிருந்தோம். இன்றைக்கி நம்ம வந்து E B டிபார்ட்மெண்ட்டை சம்மந்தமாக அருள்வேடி வந்து ஒரு ஐயாயிரம் ரூபா வந்து இழப்பீடு வாங்கியிருக்காரு. அது சம்மந்தமாக நான் பேச போகிறோம். அந்த E B டிபார்ட்மெண்ட்டை எப்படி வந்து கையா கையாண்டார், ஸோ அதையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய அவசியமாக இருக்குது. நேற்று வந்து நம்ம தட்சிணாவை பற்றி நம்ம பேசும்போது என்ன சொல்லியிருந்தோம்னா, முப்பத்தி எட்டு ரூபா வந்து தட்சிணாவை ஏமாற்றிட்டாங்க. ஆல்ரெடி பத்தொம்போது பக்கம் தராமல் முப்பத்தி எட்டு ரூபா கூடுதலாக வசூல் பண்ணிட்டாங்க. தட்சிணா அதை விடாமல் அடுத்து எயிட்டீன் ஒன்றில் புகார் போயிட்டார். போய் ஆணையத்தில் போய் வழக்கு விசாரணை ஆகி வந்து அந்த முப்பத்தி எட்டு ரூபாயை வந்து அந்த பொதுத்தகவல் அலுவலர்கிட்டேருந்து டிடியாக வந்து தட்சிணா வாங்கியிருக்காரு. இதை நம்ம பதிவு பண்ணும்போது ஒரு சகோதரர் கமெண்ட் போட்டிருந்தார் கீழே, என்னென்னா முப்பத்தெட்டு ரூபா வந்து ஆணையத்தில் போயிட்டு வர செலவு கூட ஆகாது, கூடுதலாக இழப்பீடு கேட்டு வாங்கியிருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொன்னார். உண்மையிலே அது சரியானது தான். பட் ஆனால் என்னென்னா ஒரு ரூபா இருந்தாலும் ஆர்டி ஆர்வலர்கள் வந்து நம்ம விடமாட்டோம் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட்டை உருவாக்குவதற்காக தான் அந்த வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். பிரச்சனை வந்து இதை முன்னெடுத்திருக்காரு. இது போல் நீங்களும் வந்து நீங்கள் வந்து யாருக்கும் வந்து என்ன செய்யக்கூடாது அப்படின்னா காம்ப்ரமைஸே ஆகாமல் விட்டு கொடுக்காம கடைசி வரைக்கும் ஒரு வழக்கு எடுத்துகிட்டு போய் சக்ஸஸ் பண்ணணும். பொது தகவல் அலுவலருக்கு இப்படியே நம்மளை வந்து அங்கே நிப்பாட்டி நம்மளுக்கும் பனிஷ் பண்ணுவாங்கங்கிறதையும் அவங்களுக்கு ஊர்ஜிதப்படுத்தணும். முப்பத்தி எட்டு ரூபா என்பது வந்து சாதாரணமாக இருந்தாலும் கூட அது அந்த முப்பத்தெட்டு ரூபாயை வழங்கக்கூடிய பிஏவும் நேரடியாக வந்து ஆஜரானார்ல, அவருக்கு எவ்வளோ தூரம் செலவு பண்ணிட்டு எவ்வளோ காசு அவருக்கு செலவாயிருக்கும், அவர் அங்கே வந்து நிற்க, அப்போ அதையும் கூட நம்மளால் ஏற்படுத்தணும். இன்னொரு முறை வந்து அவரை ஆணையத்தில் முன்னாடி நிறுத்தணும் அப்படின்னா அவருக்கு துறை நடவடிக்கையும் கிடைக்கும். ஸோ அதுக்காக பயந்து கூட நிறைய ஒர்க் பண்ணுவாங்க, நல்ல வேலை செய்வாங்க. அதனால் தட்சிணா அந்த வேலையை செஞ்சுருக்காரு. லால்குடி பகுதியில் இருக்கக்கூடிய திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த அன்புக்குரிய தம்பி தட்சிணா அவர் அந்த வேலையை செஞ்சிருந்தார். அந்த வேலை என்ன வேலை அப்படின்னு முழுசாகவே நேற்று வீடியோ போட்டிருந்தோம். வீடியோ வேணால் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பாருங்கள். பார்க்காத உறவுகள் பாருங்கள். இன்றைக்கி வந்து தம்பி அருள்வேடி சம்மந்தம் நான் பேச போகிறோம். அருள்வேடி வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சார்ந்தவர். அவர் ஊத்தங்கரை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தம்பி, லாயர் படிச்சிருக்கார் ஆல்ரெடி. நம்ம டீமுக்கு கூடுதலாக ஒரு வழக்கறிஞர் கிடச்சிருக்காரு அப்படிங்கிறத ரொம்ப சந்தோஷம். கூடிய விரைவில் பார் கவுன்சிலில் பதிஞ்சு அவர் லீகலான ஒரு அட்வைசராக வருவார் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இவர் பல ஆர்டிஐ பதிவு பண்ணியிருக்கார். நிலம் சம்மந்தப்பட்ட சிக்கல்களை வந்து நிறைய பேருக்கு வந்து ஃப்ரீயாக இல்லை, காஸ்ட் முறைப்படியில் நிறைய பண்ணிகிட்ருக்காரு. நம்ம ஏற்கனவே அவரை பற்றின வீடியோ போட்டிருக்கோம். எஸ்எல்ஆர் காப்பி நிறைய உறவுகள் அவர்கிட்ட வாங்கியிருக்கீங்க. இந்த அருள்வேடி வந்து இப்போ ரெண்டு விஷயத்தை வந்து சக்ஸஸ் பண்ணார். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இழப்பீடு வந்து வாங்கினார். ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் ஊரக வளர்ச்சித்துறை, இன்னொரு டிபார்ட்மெண்ட் E B department. ஊரக வளர்ச்சித்துறை டிபார்ட்மெண்ட்டில் சம்மந்தமாக நம்ம அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி முழுசாக நமக்கு கிடைச்சோன்னா நம்ம வீடியோ போடலாம். இந்த இபி சம்மந்தமாக நம்ம பேச போகிறோம். இந்த இபி சம்மந்தமாக நிச்சயமாக வந்து உங்கள் எல்லாருக்கும் அது உதவிகரமாக இருக்கும். அதை என்ன கேட்டார் அப்படிங்கிறதையும் நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ தான் நம்ம வீடியோ முதமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற தகவல் உங்களுக்கு தொடர்ந்து வரணும் அப்படின்னு வச்சிங்கன்னா பெல்லைக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனே வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தம்பி வந்து அதாவது தருமபுரி மாவட்டம் அரூர் பகுதியில் இருக்கக்கூடிய செயற்பொறியாளர் அலுவலகத்துக்கு தகவல் பெறும் உரிமைச் சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு ஆறு ஒன்றுன்னு கீழே மனு பண்ணி சில தகவல்களை கேட்டிருந்தார். என்ன தகவல் அப்படின்னா, ஒரு மூன்று சர்வீஸ் நம்பர், இந்த மூன்று சர்வீஸ் நம்பரில் அதாவது வந்து இந்த இணைப்பு வழங்குவதற்கு விண்ணப்பம் இருக்கு இல்லையா, விண்ணப்பித்த அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுங்க. அது மட்டும் இல்லை, ஆய்வுக்கு இந்த இந்த சர்வீஸ் கொடுப்பதற்கு இது கொடுப்போமா வேணாமா அப்படிங்கிற ஒரு ஆய்வறிக்கை வந்து வந்து உதவி செயற்பொறியாளர் வந்து என்ன செய்வாங்கன்னா ஆய்வுக்கு வருவாங்க. அது சொல்லப்போனால் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஏரியாவில் வந்து ஆர்ஐ வந்து வெரிஃபை பண்ணுறாங்க, விஓ வந்து வெரிஃபை பண்ணுறாங்க. ஒரு ஒரு விஷயத்தை வந்து சர்டிஃபிகேட் கொடுக்கணும் அப்படின்னா நேரடியாக வந்து வெரிஃபை பண்ணுவாங்களா வருவாய்த்துறையில். அதுபோல் மின் இணைப்பு கொடுக்கணுமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சிஐ வந்து என்ன செய்வார் அப்படின்னா அவர் வந்து வெரிஃபை பண்ணுவார். அப்படி அந்த வெரிஃபை பண்ணிவிட்டு அறிக்கை சப்மிட் பண்ணும்போது கொடுக்கலாம் வேண்டாம், இல்லை உங்கள் ரூல்ஸை ஃபாலோ பண்ணி தான் இந்த இபி வந்து கேட்டிருக்காங்க, ஆகவே வந்து கொடுக்கலாம் அப்படின்னு அவர் அறிக்கை சப்மிட் பண்ணுறார். அந்த அறிக்கையோட நகல் வந்து அருள்வெடி அவர்கள் கேட்டிருக்கிறாங்க. அதாவது அரூர் செயற்பொறியாளர் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய கல்லாவி உதவி செயற்பொறியாளர் அலுவலகத்தில் எத்தனை பேர் பணி செஞ்சாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் அந்த செயற்பொறியாளர், உதவி செயற்பொறியாளர் எத்தனை பேர் பணி பார்த்தாங்க, அவங்களுடைய டீட்டெயில் எல்லாம் கொடுங்க. அது மட்டும் இல்லை, இந்த அலுவலகம் தாமாக முன் வந்து வெளியிடக்கூடிய தகவல் ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆர்டிஐ சட்டம் பிரிவு ஃபோர் ஒன் பியில் வந்து என்னென்ன ஆவணங்களை தாமாக முன் வந்து வெளியிடுவீங்க, இபி அலுவலகத்தில் அதாவது வந்து செயற்பொறியாளர் அலுவலகத்தில் வந்து நீங்கள் பராமரிக்கக்கூடிய ஆவணங்கள் என்னென்ன, இதெல்லாம் கேட்டு ஒரு ஆர்டிஐ பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து அவங்க கொடுக்க முடியாமல் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா தாமதிச்சுட்டே இருந்தாங்க. இவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆறாவது மாதம் பிரிவு ஆறு ஒன்றில் மனு பண்ணுறாரு, பதில் இல்லை. ஏழாவது மாதமே அப்பீல் போயிடறாரு, பதில் இல்லை. எட்டாவது மாதமே வந்து ஆணையத்துக்கு போயிடுறாரு. அதுக்கப்புறம் பத்து பதில் கொடுக்குறாங்க. இபி டிபார்ட்மெண்ட் எப்படி வேலை செய்ய பார்த்தீங்களா, நம்ம ஆணையம் போனால் தான் இவங்களுக்கு வந்து பதில் கொடுக்கவே தோணும், அது வரைக்கும் எதுவுமே தோணாது. அப்பீல் போனால் தான் ஆஹா இவன் கொஞ்சம் ஓரளவுக்கு ஆர்டி தெரிஞ்சவன்டா அப்படின்னு தெரியும். இப்போ ஆறு ஒன்றில் நீங்கள் போயிட்டு அதை அப்படியே அந்த மனுவை கண்டுக்காமல் விட்டிங்கன்னா முடிஞ்சுச்சு. நீங்கள் அதை அப்பீல் போகும்போது தான் ஆஹா இந்த ஆர்டி சட்டத்தை ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கிறான், அப்பீல் போக பழகிருக்கிறான், அப்போ இன்னும் பதில் இவனுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற கரிசனையே வரும். இல்லைன்னா அதை கண்டுக்கவே மாட்டாங்க. இபி டிபார்ட்மெண்ட் வர வர ரொம்ப டேஞ்சர், மோசமாக போயிட்டே இருக்குது. உண்மையிலே ரொம்ப வேதனைக்குரிய ஒரு செயலாக இருக்குது, செயலாகவும் கூட அது இருக்குது. அவங்களும் கூட நல்ல பதில் கொடுத்துருந்தவங்க திடீர்னு இப்போ பதில் தராமல் ஒழுக்க ஒழுக்கம் இல்லாத ஒரு செயல்களை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி பண்ண உடனே வழக்கு விசாரணை வந்துருச்சு. கடந்த பதினாலாம் தேதி யார் ஆணையர்னா திரு நடேசன் அவர்கள் முன்னாடி ஆஜராக வேண்டிய சூழ்நிலை. ஆணையர் அவர் தான் விசாரிக்கிறாரு. இப்போ அருள்வெளியும் அந்த அரூர் செயற்பொறியாளர் அலுவலகத்தில் இருக்க பொதுத்தகவல் அலுவலரும் ரெண்டு பேரும் வந்து அங்கே வராங்க. விசாரிக்கும் போது உண்மையிலே அந்த ஆணையர் வந்து மனுதாரருடைய நியாயமான கேள்விகளுக்கு அவர் என்ன சொல்கிறார், அக்செப்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து அவர் இவ்வளோ கேள்வி கேட்டிருக்காரு, நீங்கள் சரியான பதில் கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பிரிவு ஏழு ஆறின் கீழே எல்லா தகவல்களுமே நீங்கள் இலவசமாக அவர் கொடுத்துடணும். அவர் எத்தனை பக்கங்கள் கேட்குறாரோ அத்தனை பக்கங்களையும், அதுவும் உங்களுடைய சான்று ஒப்பம் போட்டு ஒவ்வொரு பக்கத்துக்கும் ஆர்டிஐயில் இது பெற்ற தகவல் என்று சான்று போட்டு என்ன செய்யணும் அப்படின்னா அருள்வேடி அவர்களுக்கு நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிற ஃபஸ்ட்டு உத்தரவு. ரெண்டாவது, நீங்கள் இப்படி பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு துறை நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பிரிவு இருபது ஒன்று இருபது ரெண்டாக நாங்கள் பயன்படுத்துவோம். மூன்றாவது பார்த்தீங்கன்னா மனுதாரருக்கு நீங்கள் வந்து மன உளைச்சல் ஏற்படுத்திருக்கீங்க, அதனால் அவருக்கு நஷ்ட ஈடா அன்னைக்கு காலகட்டத்தில் இருந்த பொதுத்தகவல் அலுவலர் திரு முத்துசாமின்னு ஒருத்தர் இருந்திருக்காரு, அவருக்கு வந்து அவர்கிட்ட என்ன செஞ்சுருக்காங்கன்னா ஐயாயிரம் ரூபா பணம் வசூல் பண்ணி அருள்வேடி கொடுக்க சொல்லிட்டாங்க. முத்துசாமி என்பவர்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா அருள்வேடிக்கு பிரிவு பத்தொம்போது எட்டு பியின் கீழே, அதாவது ஆர்டிஎஸ் சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு பத்தொம்போது எட்டு பியின் கீழே ஐயாயிரம் ரூபா வந்து இழப்பீடாக நீங்கள் கொடுத்துடணும் அருள்வேடிக்கு செக்கா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ வந்து அருள்வேடி அவர்கள் ஐயாயிரம் ரூபா வச பொதுத்தகவல் அலுவலகத்திலேருந்து பெற்றிருக்காரு. அது மட்டும் இல்லை, பிரிவு ஏழு ஆறின் கீழே தகவல்கள் எல்லாம் இலவசமாகவே கிடைக்க போகுது. அது ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த சம்மந்தமான இந்த வழக்கு சம்மந்தமான நீங்கள் பதில் கொடுத்துட்டு அந்த அவருக்கு டிடி எடுத்து ஐயாயிரரூவா கொடுத்த அந்த அறிக்கையை அந்த வருகிற ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து இங்கே சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்போ இதில் இதில் இன்னொரு விஷயம் என்ன கவனிக்க வேண்டியிருக்குன்னா, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருந்த பொதுத்தகவல் அலுவலர் தான் வந்து இந்த பெனால்ட்டியை கொடுக்கணும் மனுதாரருக்கு அப்படின்னு சொன்னதான் ஹைலைட். ஸோ அதனால் பொதுத்தகவல் அலுவலர் ஏனோ தானோ பதில் கொடுத்துட்டு அவரோட தப்பிச்சு போயிடலாம்னு நினைக்கக்கூடாது இல்லையா? இப்போ ரொம்ப சரியாக வந்துருச்சா? நிறைய பேரோட ஆர்டிஆரோடைய ஆதங்கம் இதுவாக தான் இருந்துச்சு. பதில் கொடுக்காம எந்திரிச்சு ஓடி போன பொதுத்தகவல் அலுவலர் பனிஷ் பண்ணுறதுக்கு தாங்க நம்ம கேட்கணும். அன்னைக்கு காலகட்டத்தில் இருந்தவங்க இப்போ புதுசாக வந்தவங்க வந்து அதுக்கு எப்படி பதில் கொடுத்துட்டு இருப்பாங்க, அவங்க தண்டிக்கப்படுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பேசுவோம் இல்லையா? ஸோ நான் அதுக்கான ஒரு ஜட்ஜ்மெண்ட் காப்பியும் நம்ம கண்ணால் பார்த்துட்டோம். ஓ, இது ரொம்ப அற்புதமாக இருக்கு இல்லையா? இந்த இது போல் நீங்கள் வந்து ஆர்டிஐ பதிவு பண்ணி இபி டிபார்ட்மெண்ட்டை நீங்கள் வந்து கலாய்வு செய்யணும். ரெண்டாவது வந்து தகவல் கேட்கணும், இதெல்லாம் கற்றுக்கணும். நாங்கள் ஆரம்ப காலத்தில் வந்து எங்கள் உதவி செயற்பொறியாளர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய கோப்புகள் எல்லாம் நானும் இன்னொருத்தரும் போய் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இபி டிபார்ட்மெண்ட் எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு நாலு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன், போய் ஆய்வு பண்ணோம். அதுக்கப்புறம் நானும் காளிதாஸ் எல்லோரும் சேர்ந்து வந்து எங்களுடைய செயற்பொறியாளர் அலுவலகம் இங்கே ராமநாதத்தில் இருக்கக்கூடிய இஇ அலுவலகத்தை போய் நாங்கள் அங்கே இருக்கக்கூடிய ப ஆவணங்கள்லாம் ஆய்வு பண்ணோம். ஸோ அதுலேருந்து இபி டிபார்ட்மெண்ட் வந்து நம்ம மேலே கொஞ்சம் என்னென்னா இவங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும் இபி சம்மந்தமாக, ஸோ அப்படிங்கிறது தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம். அதனால் நம்ம ஆர்டிஐ பண்ணும்போது நமக்கு தகவல் கிடைக்கும். யாருக்காவது நம்ம வந்து பரிந்துரை செய்யும் போது அதை உடனே அவங்க செய்து கொடுப்ப செய்து கொடுக்கக்கூடிய நபர்களாகவும் இன்றைக்கி வந்து இபி அலுவலகம் இருக்கிறாங்க. ஆர்டிஐக்கு வந்து முக்கியத்துவம் அந்தளவுக்கு இருக்குது. அதனால் தொடர்ச்சியாக இபி டிபார்ட்மெண்ட்டில் லீகலாக நீங்கள் வந்து பயன்படுத்தணும், இல்லீகலாக இல்லை லீகலாக. இப்போ உங்கள் ஏரியாவில் வந்து தவறான மின் இணைப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த மின் இணைப்பு சம்மந்தமான தகவல் நீங்கள் கேட்டிங்கன்னா தெரிஞ்சிடும், இதில் இருக்கா இல்லீகல் இருக்கான்னு. அதே போல் வந்து தொடர்ச்சியாக வந்து வரிசைப்படி தான் மின் இணைப்பு வந்து அப்ளை பண்ணால் கொடுக்கணும். இப்போ இன்றைக்கி அப்ளை பண்ணிவிட்டு என்ன பண்ணாலும் உடனே இன்றைக்கி அப்ரூவல் கொடுத்துருவாங்க.
மூணு மாதத்துக்கு முன்னாடி நாலு மாதத்துக்கு முன்னாடி வந்து மின் இணைப்பு கேட்டு ஆன்லைனில் அப்ளை பண்ணவங்களாம் பெண்டிங் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரிலாம் கொடுத்தா தவறானது. அதெல்லாம் நம்ம டூஜே கலாய் மூலம் போய் சிஸ்டத்தை ஓப்பன் பண்ணி சொல்லி ஆய்வு பண்ணலாம். எந்தெந்த ஆவணங்கள் அடிப்படையில் இவங்களுக்கு வந்து இந்த மின் இணைப்புலாம் கொடுத்தாங்க, நான் போய் சிஸ்டத்தை ஓப்பன் பண்ணலாம் ஆய்வு பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் அந்த தகவலை உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிறேன். தம்பி அருள் வெடிக்க மனமார்ந்த நன்றிகள். இந்த வீடியோக்குள்ளே ஜட்ஜ்மெண்ட் காப்பி கொடுத்துருக்கிறேன். தம்பி பெற்ற அந்த இழப்பீடு சம்மந்தமாகவும் அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பியில் இருக்குது. அதை நீங்கள் படிக்கும்போதே தெரிஞ்சிடும் நீங்கள் என்ன கேட்கலாம் இபியில் அப்படின்னு தெரிஞ்சிடும். அதனால் படித்து நீங்களும் நல்ல தகவல்களை பெற்றுக்கொண்டு உங்களுக்கான தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். இதுபோல் சக்ஸஸ் ஸ்டோரி வந்து தொடர்ச்சியாக நம்ம சேனலில் வரும். அதனால் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி உறவுகளே.